வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பாட்டாளி மக்கள் கட்சி வேலூர் கிழக்கு மாவட்டம் வாலாஜா வடக்கு ஒன்றியம் ஒன்றிய பொதுக்குழு கூட்டம் இன்று 23/3/2025 ஞாயிற்றுக்கிழமை லாலாப்பேட்டையில் உள்ள எம்ஜே மகாலில் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தை தலைமையேற்றி நடத்தியவர் தலைமை ஜே மனோகரன், ஒன்றிய துணைத் தலைவர் அவர்கள். வரவேற்புரை நிகழ்த்தியவர் ஒன்றிய செயலாளர் திரு மா ஜோதி அவர்கள். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக என்.டி. சண்முகம், முன்னாள் மத்திய அமைச்சர் அவர்கள், ப. ஜெகன், வேலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அவர்கள், வழக்கறிஞர் ஜே ஜானகிராமன் அவர்கள், பி.கே. வெங்கடேசன், வேலூர் கிழக்கு மாவட்ட தலைவர் அவர்கள் கலந்து கொண்டு வருகின்ற தேதி மே மாதம் 11ஆம் தேதி நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு பெருவிழாவிற்கு அனைவரும் குடும்பத்துடன் ஒற்றுமையாக நாம் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு மருத்துவர் ஐயாவின், மருத்துவர் சின்னையாவின் கரங்களை வலுப்படுத்த வேண்டும். தமிழக அரசுக்கு இந்த வன்னியர்குல சத்திரிய மக்கள் எவ்வளவு பெருந்தன்மையோடு ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்பதை உணர்த்தும் வகையில் இந்த மாநாடு அமைய வேண்டும். அதற்காக தவறாமல் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று பல்வேறு ஆலோசனைகளோடு சிறப்பாக பேசினார்கள்.